எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கருப்பு கவுனியை வச்சுண்டு ஆப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக அதுக்கு பேக்கிங் சோடாலாம் சேர்க்க போகிறதில்ல. இப்போ ஆப்பம் வேக வச்சப்புறம் அந்த தட்டில் போடுறேன் பாருங்கள், அப்படியே கூடை மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா? எந்த பக்குவத்தில் நம்ம அரைக்கணும், ஆப்ப சோடா போடாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஆப்பம் எல்லாருமே செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கருப்பு கவுனி அரிசியை வச்சுட்டு இந்த ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 200 ml டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம இதை 2 முறை தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு 6 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இப்போ நாளைக்கு கார்த்தால நம்ம ஆப்பம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா முதல் நாள் கார்த்தாலேயே நம்ம ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு சாயங்கால நேரமாக இந்த ஆப்பத்தை அரைச்சிட்டு மறுநாள் காத்தால ஆப்பம் போடலாம். இப்போ 6 மணி நேரம் இந்த கவுனி அரிசி ஊறியாச்சு. அரைக்கிறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி இட்லி அரிசி எந்த டம்ளரில் நம்ம கவுனி அரிசி அளந்தோமோ அதே டம்ளரால் 200 ml டம்ளரில் ஒரு கப்பு இட்லி அரிசியோ புழுங்கல் அரிசியோ எடுத்துக்கலாங்க. இது கூட அந்த டம்ளரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் வெந்தயம். இதை தனியாக நம்ம 2 முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி 8 மணி நேரம் ஊறி இருக்குங்க. இதுதான் கணக்கு. கண்டிப்பாக நீங்கள் தனியாக ஊற வைக்கணும், 8 மணி நேரம் ஊற வைக்கணும் கருப்பு கவுனி அரிசியை. இப்போ பாருங்கள், நான் நல்லா அரிசியை நல்லா அலம்பிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், 8 மணி நேரம் ஊற வச்ச கருப்பு கவுனி அரிசி, 2 மணி நேரம் ஊற வச்ச இந்த புழுங்கல் அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் தனித்தனியாக தான் வச்சுருக்கேன். முதல்ல என்ன பண்ணணும், இந்த கருப்பு கவுனி அரிசியை ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை முதல்ல நம்ம இன்னும் ஒரு முறை வடித்து எடுத்துடணுங்க. நல்லா தேய்ச்சி அலம்பி திரும்பவும் தண்ணியை வடிச்சிட்டு இதுக்கு எந்த தண்ணி சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி அரிசி, உளுந்து, வெந்தயம்லாம் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை இந்த ஆப்பத்துக்கு அரைக்க எடுத்துக்கலாம். முதல்ல கவுனி அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை மட்டும் சேர்த்து ஒரு கொரகொரப்பாக முதல்ல அரைக்கணுங்க. இந்த ப்ராசஸ் நீங்கள் இட்லி செய்கிறப்பையும் இதே ப்ராசஸ் பண்ணுங்கள். கிரைண்டரில் அரைச்சா கூட முதல்ல கவுனி அரிசியை ஓரளவுக்கு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம புழுங்கல் அரிசி, இந்த வெந்தயம், உளுந்து எல்லாத்தையும் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி, முக்கியமாக எவ்வளோ குறைச்சலாக நம்ம தண்ணி சேர்க்க முடியுமோ அவ்வளோ குறைச்சலாக சேர்த்துக்கோங்க. எதுக்காகன்னு நான் சொல்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். மிக்சியில் அரைக்கிறப்போ உங்களுக்கு சட்டுன்னு அரைப்படாது. கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு நீங்கள் அரைக்கணும், இல்லைன்னா ரொம்ப உங்களுக்கு சூடாகிடும். பாருங்கள், எவ்வளோ குறைச்சலாக நான் தண்ணி சேர்க்குறேன் பார்த்தீங்களா.
இப்போ எடுத்து நம்ம பார்ப்போம். ஸ்பூனால் எடுத்து பார்த்திங்கன்னா அந்த கொரகொரப்பே இல்லாமல் நல்லா விழுமணன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி வெண்ணெய் போல் இருக்கணுங்க. ஸ்பூனால் தடவி பார்த்திங்கன்னா ரவை மாதிரி கொரகொரப்பாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தால் திரும்பவும் மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு பேசனில் மாற்றிக்கிறேன். மாற்றுறப்பே பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கெட்டியாக மாவு இருக்குது பார்த்திங்களா. இதே நீங்கள் கிரைண்டரில் அரைச்சா இன்னுமே கெட்டியாக அரைக்கலாம். ஆனால் மிக்சி பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அரைச்சிட்டு மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இது கூட 3/4 டீஸ்பூன் நான் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து வைக்கிறேங்க. குளிர்காலம் மழை காலங்களில் பார்த்திங்கன்னா 10 மணி நேரம் ஆகும் இது வந்து புளிக்கிறதுக்கு. வெயில் காலமாக இருந்தால் ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்தில் உங்களுக்கு மாவு நல்லா பொங்கி வந்துடும். இப்போ 8 மணி நேரம் ஆச்சுங்க. மாவு நல்லா மேலே பொங்கியிருக்கு. நல்லா மாவு பொங்கி வந்திருந்தால் தான் இந்த ஆப்பம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் கரண்டியால் இப்படி ஒதுக்கி விட்டு காமிக்கிறேன் பாருங்கள், நிறைய பபுள்ஸ் வந்திருக்கும். அவசரப்பட்டு நீங்கள் இந்த மாதிரி புளிக்காமல் நம்ம ஆப்பம் போட்டோம்னா அந்த ஆப்பம் அப்படின்னா நிறைய ஹோல்ஸ் இருக்கணும், ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அதுக்கு முக்கியமாக மாவு நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கணும். அப்படி கரண்டியால் சுழட்டி விட்டாலே பாருங்களேன் எவ்வளோ நிறைய பபுள்ஸ் கிடைக்கிது பார்த்தீங்களா. இப்போ நமக்கு எவ்வளோ ஆப்பம் தேவையோ அதுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்துக்கொடுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். எல்லா மாவுலேயும் தேங்காய் பால் சேர்த்துட்டா உங்களுக்கு நொதித்தல் தன்மை வந்து மாவு சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் எவ்வளோ ஆப்பம் செய்ய போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்தாச்சு. இப்போ ஒரு தேங்காவை 3 பால் எடுத்திருக்கேன். 1 2 3 பால் எடுத்து அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல ஒரு அரை டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்பவும் கலக்கிறேன். தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் ஆப்பம் செஞ்சிங்கன்னா ஆப்ப சோடா போடாமலேயே நிறைய ஹோல்ஸ் இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவசியம் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துட்டு 10 நிமிஷமாவது வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ஆப்பத்துக்கு கொஞ்சம் நான் நிறைய மாவு சேர்த்துட்டேன். ஒரு முறை சுழட்டி வைக்கிற அளவுக்கு தாங்க மாவு எடுக்கணும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கரண்டி மாவு சேர்த்துட்டேன். அது என்ன எடுத்து கொஞ்சம் மொத்தமாக எடுத்து இந்த மாதிரி செய்யாதீங்க. அடுத்த ஆப்பம் எப்படி செய்கிறேங்கிறத பாருங்கள். எக்ஸஸாக மாவு வந்துட்டு நடுவில் நிற்கக்கூடாதுங்க. ஏன்னா கருப்பு கவுனி அப்படிங்கிறது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் அதிக அளவு மாவு சேர்க்காதீங்க. ஆப்பச்சட்டிக்கு தகுந்த அளவுக்கு நல்லா நீர்க்க கரைச்சிட்டு ஒரே ஒரு முறை சுழட்டி விடுங்க. இது நல்லா வந்திருந்தாலும் கொஞ்சம் மொத்தமாக இருந்தது. இப்போ ரெண்டாவது முறை போடுறேன் பாருங்கள். இன்னுமே கொஞ்சம் தேங்காய் பாலும் சேர்த்து நீர்க்க கரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு முறை சுற்றி எடுக்கிறேன் பார்த்தீங்களா. ஆப்பச்சட்டி நல்லா சூடு இருக்கணும். அப்புறம் சிம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா சுழட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்பச்சட்டியை கேஸ் ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா 3 நிமிஷத்தில் நல்லா கிண்ணம் போல் உங்களுக்கு ஆப்பம் ரொம்ப நல்லா வருங்க. இப்போ நம்ம போட்டோன்னே பாருங்களேன் எவ்வளோ பபுள்ஸ் கிடைக்கிது பார்த்தீங்களா. அந்த தேங்காய் பாலினுடைய நொதித்தல் தன்மைனால தான் முதல் 2 ஆப்பத்தை விட நம்ம அடுத்தடுத்து போடுறப்ப மாவு நல்லா நொதித்தல் தன்மை வந்தப்புறம் நல்லா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஒரு 3 நிமிஷம் கழிச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன்.
பாருங்கள், நல்லா வெந்துடுத்து. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். போட்டு நம்ம கரண்டிலே எடுக்க வேண்டாம், ஜஸ்ட்டு நம்ம அப்படி ஷேக் பண்ணாலே போருங்க. அழகாக தட்டில் வந்து விழும். இப்போ அதையும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பர்ஃபெக்டாக ஆப்பம் அப்படின்னா நம்ம தட்டில் போட்டால் கூட துவண்டு போகாமல் அப்படி கிண்ண மாதிரி இருக்கணுங்க. அவசியம் நீங்கள் இந்த மாதிரி ஆப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை ஆப்பம் சாப்பிட்டாலும் போருன்னே சொல்ல தோணாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.